துடப்பத்தாலே பாடுவ துடப்பத்தாலே.
ஏ அப்பா, ஏ உடுமா அம்மா, ஏ ஆயா.
ஏண்டி எம்மா ஆசையா பாசியான்னு எனக்கு பிடிக்கலனாலும் என் மகனுக்கு உன்னை கட்டி வச்சு ஒரு தனி வீடு ஏற்படுத்தி கொடுத்து அதுல போய் சந்தோஷமா இருந்து உங்களை அமுச்சு வச்சா என் புள்ள காசுக்கு போற அளவுக்கு என்ன பண்ணுவேன்?
ஐயோ பாசியாவா? ஆ ஆ ஒரு வேளை
ஏன் இரு, இவன் இருடா, இவன் என் புள்ள கட்டிட்டு போனான் பாரு.
ஆ ஆ ஆ
அந்த போற தடத்துல யாரோ ஒரு ஆம்பளைய பார்த்து இவன் சேர்த்துட்டு இருக்கிறத பார்த்துக்கோ.
ஆ
என் புள்ள எங்க வந்து கெட்டானோ, எங்க போய் மருந்து கொடுத்தான்? என்னடி ஐயோன்றவ?
எவன் கூட சேர்த்து சுத்தி
என்ன அம்மாதான் யார் சொன்னது ஐயோன்னுவ? அம்மா
ஐயோ ஐயோ,
அடிக்காதடி.
என்ன அடிக்க போ.
போடா போடா.
ஆ என்னது?
இப்பதான் தெரிஞ்சு ஆட்டம். இந்த ஆம்பளை அடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கும் இந்த சக்காத்து நிக்கிறதுக்கும்
ஆ நடிக்கிற நடிப்புக்கும் ஆ
போச்சு.
மருமகளை மாமனாரு வச்சுக்கிட்டான்.
என்னது?
ஆமா, ஒரு பெண்ணு போனாதான் நாம எல்லாம் கலகணும்.
ஆ ஆ
ஆம்பளை தானே போயிருக்கிறான். நம்மளுடைய மருமகள் கற்பு கரசி அவளுக்கு தெரிஞ்சுச்சா?
ஆ
ஆம்பளை எதுக்கு எங்க போனாலும் வந்துட போறான்.
ஆ
இதுக்காக அவன் மேல கோச்சிக்காத.
இரியா ஒரு ஆம்பளை இல்லாதவ எம்மா பொம்பளைட்டிங்க போல கேட்டுங்க நல்லா. ஒரு ஆம்பளை இல்லாதவ எப்படி இருக்கும்? துரும்பா இழைச்சு போயிருப்பா இல்லையா?
ஆ
இது வாடி.
நல்லா சப்பிட்டாடிடா புடிச்சு.
அடிக்காதடி, அடிக்காதடி.
என்னடா மான மரியாதை நைக்காத.
ஏய்,
ஐயே.
இப்படி
இது பாரு, ஒரு ஆம்பளை இல்லாதவ அப்படி இல்லை. பூ பாரு அம்மா, பூ வச்சுட்டா பாரு, தலை நிறையா, தலை நிறைய பூ.
ஆ ஆ
ஏய் சவுடியா.
என்னடி ஏன் தலையிலையா? ஏன்டி நான் பணக்காரி லட்சாதிபதி கோடி பொண்டாட்டி தலை நிறைய நான் பூ.
ஆ உன்ன மாதிரி தான்.
என்னடி சக்கா அம்மா அம்மா சப்போர்ட் பேசுறேன். என்னடி உன் மாமன் உன் மரும உன் மாமன் அந்த மாதிரி பண்ண கம்மி.
ஐயோ ஐயோ, போச்சுடா. ஏ
ஐயோ ஐயோ,
என்ன அம்மா சப்போர்ட் கேக்குறேன்? ஏய், இங்க சுவிட்ச் போட்டு அங்க லைட் எரியும்.
ஆ
பாத்து இருந்துக்கணும் அம்மா. என் மானங்கட்ட சக்காத்துடா மயிர ஆல்ட்ரோ எவ்வளவு சப்போர்ட் கிப்போர்ட் கேட்டீங்கன்னா அம்மா வாடி இங்க வாடி.
இதெல்லாம்
ஏய் இருடா. என்ன அவன் பிடிச்சி அவன் ஏய் இருங்களாட்டியா? ஏன் அவன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிற? அவனை வச்சுக்கிறியா? அவனை வச்சுக்கிறியா?
இல்ல இல்ல இன்னும்
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அடிக்காத, அடிக்காத, அடிக்காதடி.
அட பொட்டையா.
ஐயோ.
உன் முகத்துல மஞ்ச பாரு, ஒரு குண்டா ரசம் வைக்கல உன் முகத்துல பூத்திக்கிற மஞ்ச.
ராமா
பைபாஸ்ல போகுது பாரு, வெள்ளை கலர் ரோடு.
வா மூஞ்சி தாண்டி மச்சாகுது.
பைபாஸ்ல வெள்ளை கலர் ரோடு அந்த மாதிரி சிக்னல் லைட்ல சிவப்பு லைட் தெரியுமா? அந்த மாரி பாரு, உன் பொட்டை பாரு நல்லா.
ஆ பொட்டு
இந்த தேவடியா கண்ணாடி பார்க்காம கண்ணு வைத்துட்டு என்ன ஓடுற? கண்ணாடி பார்க்காம கண்ணு வைத்து விட்டுருவேன்.
உனக்கு வேர்க்குதுமா.
ஏண்டி எம்மா சின்ன வயசுல துரும்பா இருந்தா, இப்படி இருந்தா. இவ கல்யாணம் பண்ணிட்டு போய் இவன் பழத்துல இருந்து அடி வாழைப்பழத்துல இருந்து திராட்சையில இருந்து பேச்சு பயில இருந்து என்னது முந்திரி பாதாம் பிஸ்தா எல்லாம்
இதுக்கு வயசு 22 தான், எப்படி பண்ணி மாதிரி இருக்குது பாரு. பண்ணியாட்டம்.
சக்காலத்தியார நல்லா. இப்ப கேளுங்க சப்போர்ட்.
ஐயோ,
இப்ப கேளு. என்னடி அக்கா?
அங்க ரெண்டு போடுமா கடைக்காரர்.
யாரு வேணாம் பாப்பா? யாரு அடிக்க வேணாம்? என்னடியா என்ன அத்த போகுது என்
ஏய் அப்பா,
இப்ப என்னடி சொன்னவங்க ஒருத்தி? 60 இருடா, 65 வயசு ஆகுது.
ஒரு வேளை சரக்கு ஆ உனக்கு 22 தான் ஆகுது.
போடே போடு, ரெண்டு போடுங்க போ.
65 வயசு ஆகுது. பாவம் அடிக்காத செத்து.
எவ்வளவு விட்டுருக்கலாம்ல, எவ்வளவு விட்டுருக்கலாம்ல கருப்பகவல்லி.
ஏ சாமி.
என்னடி ஐயா என்றவ? ஓ ஏன் உட சொல்லு, இப்ப வரலையா?
ஆயா.
என் புள்ள எப்படியாவது வரணும்.
ஆ
கற்பகவல்லி, அதாவது மகனாகி சாந்த செய்யலாம்.
ஆ ஆ அட நம்ம நாட்டுல தான் இருக்கிறோம்.
ஆ போடா, கூப்பிட்டு போய்.
போய் கூட்டிட்டு வா, போடு. நீ போடா போடா.
அதாவது எங்க இருந்தாலும் மகனோட சாந்த சீலனோட வரணும்.
ஆ ஆ ஆ சரி போயிட்டு வா.
இரு இரு.
ஆ.